கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி போகக்கூடிய கன்னிராசி நேயர்களே, எப்பயுமே வந்து கன்னிராசியே ஒரு யூனிக். தன்னை அழகுபடுத்திக்கிறது, அடுத்தவங்களை அழகுபடுத்தி பார்க்கறது, இது மட்டும்தான் இந்த கன்னிராசியோட பிரதான வேலையா இருக்க போது. இந்த ஆவணி மாசம் இந்த கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னு தான் ஆசை. பட் என்ன பண்றது, கொஞ்சம் சுக்கிரன் வந்து உட்காந்துட்டு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு, விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு. ஆனா மத்தவங்களுக்கு கொடுப்பாரு, எனக்கு எப்படி கொடுப்பாரு அப்படின்னா ஒரு 50% தான் கொடுப்பாரு. 15 தேதி வரைக்கும், செப்டம்பர் 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்துலயும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. நான் தூங்கிட்டு நிம்மதியா தானடா இருந்தேன், ஏன்டா எனக்கு இப்படி வேலை வந்துச்சு அப்படின்ற மாதிரி ரிலாக்ஸா சொபஸ்டிகேட்டடா சுத்திட்டு இருக்க கன்னிராசினியர்கள் எல்லாருமே எதுக்கு ஓடுறோம்னு தெரியாம ஓடிட்டு இருக்கக்கூடிய கால பீரியட் தான் இந்த தடவை கன்னிராசினியர்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா 12ல் சூரியன் தூக்கத்தை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டி விட்டுருவாரு. ஏன்னா 12ஆம் இடம் தான் தூக்கம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி தூக்கம் அப்படின்ற இடத்துல படுத்தோடனே தூங்குறதுக்கான நேரமே வராது. எதையாவது யோசிச்சு எதையாவது சிந்தனை பண்ணிக்கிட்டு எதையாவது போட்டு மூளையில குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான் இந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இருக்கு. குடும்ப பெண்கள் கண்டிப்பா உங்களுடைய சமையலறையில் கவனமா இருக்கணும். பாலை பொங்க விட்டு அப்படியே வச்சுக்கிறது, பாலை தீ பிடிக்க வைக்கிறது, பாத்திரத்தை அடி பிடிக்க வைக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஏன்னா நம்ம எங்கேயாவது யோசிச்சுட்டு இருப்போமா, அது ஏதாவது அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால எது மூலமாவது யோசனை போய்கிட்டே இருக்கக்கூடிய காலம் பீரியடாக தான் கன்னிராசி இருக்கு. அப்புறம் போய் நைட் யோசிப்பீங்க, ஆமா நான் எதுக்கு இதெல்லாம் யோசிச்சேன், நான் யோசிச்சிருக்க வேணாம்ல அப்படின்னு நைட்டு யோசிச்சு என்ன பிரச்சனை, ஒரு நாள் ஃபுல்லா போச்சு இல்ல. அப்ப நேரம் தேவையில்லாம வீணாகக்கூடிய காலமாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப கவனம். பத்தாவது கேது வேற வந்து உட்காந்துருக்காரு, சூரியன் வேற 12ல இருக்காரு, சுக்கிரன் வந்து ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணலான்னு அவரும் கொஞ்சம் நீச்சமாய் உட்காந்துருக்காரு. ஆனா இதெல்லாம் சேர்த்து அப்படியே குரு அங்கிருந்து அப்படியே பிளாஷ் அடிச்சுட்டே இருக்காரு உங்க மேல. அதனால கொஞ்சம் நம்ம அழகுபடுத்திக்கலாமா, நம்ம கொஞ்சம் பார்லர் போகலாமா, ஃபேஷியல் பண்ணலாமா, ஹேர் கட் பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் அதிகமாகும். சில பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயோ நான் வந்து சாமி, நான் ஆன்மீகம், நான் அப்படி நான் போறேன், நான் இப்படி போறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான இருவேறு நிகழ்வுகள், ரெண்டு முகத்தை பார்க்க போறாங்க உலக மக்கள் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம். முதல் 15 நாள் சாமி சாமின்னு போக போறீங்க, அடுத்த 15 நாள் பார்லர் பார்லர்னு போக போறீங்க. இதுதான் நடக்க போகுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்க போகிறது. இது வரைக்கும் நீ என்னத்தை தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம், ஏய் இதெல்லாம் பண்ணுவியா நீ அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு பேர் புகழ் கிடைப்பதற்கான நேரம் அதிகரிக்கிறது. குருவோட பார்வைப்படுதுங்க. குருவோட பார்வையை மேல வேற ஏதாவது வேணுமா? அதுவே சூப்பரா இருக்கு. சூரியன், ஏன்னா குரு தனித்து இருக்கிறார். இது வரைக்கும் செவ்வாய் இருந்தாரு, உங்களை வந்து ஏதோ பண்ண விடாம புடிச்சு வச்சுட்டு இருந்தாரு.
அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், இது மட்டும்தான் கன்னிராசிக்கு பிரதானமா இருக்க போகுது. இந்த தடவை நடையோ நடன் நடக்க போறீங்க. எதுக்கு நடக்கிறீங்கன்னு தெரியாது, ஆனா நடப்பீங்க. ஆட்டோ கிடைக்காம நடப்பீங்க, ஷேர் ஆட்டோ விட்டுட்டு நடப்பீங்க, சும்மாவாவது போய் நடப்பீங்க. நடை அப்படின்றது நடக்க போகுது, சரியா? அதனால நடக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கவனம் சிதறுவதற்கான நேரமா இருக்கு. கவனத்தை ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்ப பெண்கள், எஸ்பெஷலி குடும்ப பெண்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, கிச்சன்ல கொஞ்சம் பாலை பொங்க விடுறது, அதுக்கப்புறம் உட்காந்து துடைக்கிறது, அதுல நேரம் விரயமாதல், இந்த மாதிரி டைம் பீரியடா இருக்கு. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமோன்னு யோசிச்சு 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 ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ஓடுறதுக்கான நேரமா இருக்கு. அதனால பிளானிங் பண்றேன் பிளானிங் பண்றேன்னு சொல்லிட்டே பக்காவா உட்காந்துருக்க போறீங்க முதல் 15 நாள். அதனால பிளானிங் பண்ணும்போது செக்லிஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும் அப்படின்றதுல எழுதி வச்சுக்கோங்க. கன்னிராசி நேயர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்றது கால் சம்பந்தப்பட்ட இடத்துல அடி வாங்குறதுக்கான நேரமா இருக்குங்க. கன்னிராசி போகும்போது கண்டிப்பா கவனமா போங்க. வீட்டுல இருந்து போகும்போது ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வெளியில போங்க. கன்னிராசி நேயர்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட வலி வர்றது, காலில் அடிபடுறது, முதுகு வலி வர்றது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகள்லாம் இந்த ஆவணி மாசம் நடப்பதற்கான பீரியடா இருக்கு. வண்டிகளில் வித்தை காட்டாதீர்கள். நான் இவ்வளவு சூப்பரா வீலிங் பண்ணுவேன் பத்தியா, நான் அதை பண்ணுவேன் பார்த்தா, இதை பண்ணுவேன் பார்த்தியான்றது மாதிரி வண்டிகளில் வித்தை காட்டினீங்க அப்படின்னா தேவையெல்லாம் போலீஸ்ட்ட மாட்டி ஃபைன் கட்டுற மாதிரி ஆகி போயிடும். ஏன்னா சூரியன் தான் வந்து கவர்மெண்ட் அரசாங்கம். அவர் 12ல உட்காந்துருக்காருன்னா வாத்தியா ஹெல்மெட் போடலையா வா ஃபைனை கட்டு அப்படின்னு 1000 ரூபாய் ஆட்டை போட்டுருவார். அதனால அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது உங்களுக்கான அந்த லைசன்ஸு, உங்களோட ஆர்சி புக்கு, உங்களுடைய இன்சூரன்ஸ் இதெல்லாம் பத்திரமா எடுத்துக்கோங்க. யாரெல்லாம் இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணலையோ அவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த ஆவணி மாசம் இன்சூரன்ஸை ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. அது தேவையில்லாத அரசாங்கத்துல ஃபைன் கட்ட விடாம உங்களை தடுத்துக்கும். இயல்பாவே கன்னிராசி தான் சொல்லிட்டேன், ரொம்ப அது சோம்பேறித்தனம் கிடையாது, சுகமா இருக்கிறது அப்படி சொல்லிக்கலாமா? சோம்பேறின்னு சொன்னா கோவம் வந்துடும். சுகமா இருப்போம் எப்பயுமே நம்ம. அந்த சுகமா இருக்கும்போது நம்மெல்லாம் போயிட்டு நம்ம இருக்கிற இருப்புக்கு எதுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் ரினியூவல் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் யாராவது பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களே கண்டிப்பா இந்த இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணுங்க. இல்லாட்டி கண்டிப்பா போலீஸ்ல மாட்டுவீங்க. போலீஸ்ல பிடிப்பதற்கான நேரம். ஏன்னா போலீஸ், அரசாங்கம், அரசு, அரசியல் அதுதான் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. 12ஆம் இடம்னாலே விரயம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்ப அதன் மூலமா உங்களுக்கு விரயம் வரக்கூடிய நேரமா இருக்கு. ஒன்னா தூங்காம தவிக்கணும், இல்ல போலீஸுக்கு ஃபைன் கட்டணும். இந்த ரெண்டு மாதிரியான நிகழ்வுகள் இந்த ஆவணி மாசம் நடக்க ரெடியா இருக்கிறனால நம்ம பிளானட்டே அப்படி ஓவர் டேக் பண்ணிட்டு போவோம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அப்ப எப்படி நீ இப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம போய் சொல்லலாம். சரியா? கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக செக்லிஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. டைம் விரயமாறதுக்கான நேரமா இருக்கு. அலைச்சல் மூலமா நேரம் விரயமாறதுக்கான நேரமா இருக்கு. தேவையில்லாத வீண் அலைச்சல். ஆனா இந்த அலைச்சல் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்ப பண்ற விஷயம் தானே அடுத்து பின்னாடி உங்களுக்கான விளைவுகளை கொடுக்க போகுது. அதனால கன்னிராசி நேயர்களுக்கான இப்ப அலையிற அலைச்சல் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய உன்னதத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்து துலாம்ல சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெறுவார். அப்போ உங்க இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல அமர்தல் அப்படின்றது இப்ப நீங்க போட்டீங்களோ ஒரு விதை, அதற்கான அறுவடையை அனுபவிக்கக்கூடிய காலமா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். அப்போ கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு செயல்களும் உங்களுக்கு மிக உன்னதமான பலனை இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு கொடுக்க போகுது. நான் ஆடி மாசம் சொன்னேன் கொஞ்சம் கேர்ஃபுல் அப்படின்னு. இந்த ஆவணி மாசம் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. மக்களால் பெருமை, சுத்தி இருக்கிற உறவினர்களால் பெருமை, எல்லாரும் நீ சூப்பர் நீ சூப்பர் நீ சூப்பர்னு கொண்டாடக்கூடிய காலத்தை கேட்கக்கூடிய நேரமா இருக்கு. ஆனா அதனால அப்படியே ஏர்லயே இருந்துட்டீங்கன்னா உங்களை யாரும் பிடிக்க முடியாது, சரிங்களா? அதனால கொஞ்சம் அப்படியே இறங்கி வந்து குடும்பம், உங்களுடைய சமையலறை, பெண்களாக இருந்தால் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சமையலறையில் கண்டிப்பாக கவனம் அவசியம், சரிங்களா? அதை தாண்டியும் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய நேரமா இருக்குங்க. கன்னிராசினியர்கள் பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிள்ளைகளை பற்றியான பெருமை பேச்சு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா குரு வந்து உங்களை பாக்குறாரு, குரு தான் குழந்தைக்காரங்க. உங்களை பார்த்துட்டு இருக்கும்போது குழந்தைகளால் நீங்கள் பெருமை அடைவதும் உங்களால் குழந்தைகள் பெருமை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சுக்கிரன் அப்படி பக்கத்துல வராரு அப்படின்னா காஸ்மெட்டிக் ஐட்டம் யூஸ் பண்றதுல கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. மூஞ்சில பரு வர்றதுக்கான நேரமா இருக்கு கன்னிராசினியர்களுக்கு. அதனால நல்ல பர்ஃப்யூமு, நல்ல இதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து அழகு அழகு சார்ந்த இதுக்கு தலைவர் இல்லையா? அவர் கொஞ்சம் நீச்சமாகறாரு அப்படின்ற போது நல்லா தானே இருந்தது, எக்ஸ்பீரி ஆயிருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு ஒரு விஷயத்த மூஞ்சில போடுங்க. இல்லை முகம் அப்படின்றதுல முகம் கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால இயல்பாவே வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு வந்து அந்த அழகு அப்படின்றது நீங்களா பண்ணிக்கிறதுல உங்களை பார்த்தாலே அழகா இருக்கும். கன்னிராசி எப்பயுமே அப்படிதான். அதனால நீங்க இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்திக்கலாமான்ற மாதிரி நேரமாகத்தான் இப்ப இருக்கு. அதுக்காண்டி தேவையில்லாத கிரீமெல்லாம் போட்டு மூஞ்சியை கெடுத்துக்கிட்டு அதன் மூலமா சில அவஸ்தைகளை அனுபவிக்கக்கூடிய காலமா இருக்கு. அதனால திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்க எதுல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஹெல்த்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எக்ஸ்பிரி டேட் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்க. சாப்பிடும் போது அவதி அவதியா சாப்பிட்டு விக்கல் அவஸ்தைப்பட்டுக்காதீங்க. சாப்பாட்டில் கவனம் தேவை. ஜீரண மண்டலம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். யாராவது கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் வச்சிருக்கீங்க, இல்லை யாராவது ஒய்ஃபுக்கு தெரியாம ஏதாவதுலாம் பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. அம்மா கிட்ட மாட்டுவீங்க. ஏன்னா அங்க சந்திரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கு. அப்ப நேரா உங்களை தான் பார்க்கும் வந்து சுத்தி வரும்போது. அதனால அம்மா கிட்ட மாட்டுவீங்க. ஏன்னா அங்கதான் புதன் ரெட்ரோ ஆயிருக்காரு. கண்டிப்பாக காதல் விவகாரங்களில் மாட்டக்கூடிய நேரமா கன்னிராசினியர்களுக்கு இந்த டைம் பீரியட் இருக்கு. அம்மா ஆளுமை மிக அதிகமாக இருக்கும். அப்பா அம்மாவோட உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக தேவை கன்னிராசினியர்களுக்கு. பைக்ல வித்த காட்டாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கேயாவது எதையாவது வச்சுட்டு நான் வைக்கல நீ தான் வச்சு அடுத்தவங்க மேல பிளேம் பண்ணக்கூடிய நேரமா இருக்கு. அப்புறம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் திட்டு வாங்குவீங்க. அதனால அடுத்தவர்களை பிளேம் பண்ணாதீங்க ஒரு விஷயத்துக்கு. இந்த தடவை ஆனி மாசம் கன்னிராசினியர்கள் பண்ணக்கூடிய விஷயம் மூணே மூணு தான். அடுத்தவங்களை பிளேம் பண்ணாதீங்க. கண்டிப்பா கிச்சன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுடைய கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வீட்டுல பைப் லீக் ஆயிட்டே இருக்கு, போய் பாருங்க. அதை முதல்ல கூப்பிட்டு பிளம்பரை சரி பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது போய் பாருங்க, உங்க வீட்டுல பைப் லீக் ஆயிட்டு இருக்கும். வீட்டுல போய் பார்த்துட்டு வாங்க. உடனே பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணுங்க. ஏன்னா பணம் விரயம், தண்ணி தான் காசு. பணம் விரயத்துக்கான நேரம் வரும்போது அந்த இடத்துல அதை மாதிரி விஷயத்த பிரபஞ்சம் இண்டிகேட் பண்ணி கொடுக்கும்.
சில சில குடும்ப பராமரிப்புகள், சில சில வீட்டு பராமரிப்புகள் செய்வதற்கான காலமா இருக்கு. அதனால அதெல்லாம் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு அலங்கார பொருள் வாங்கி போடுறது, சின்ன சின்ன சோஃபா வாங்குறது, இல்லை சும்மா வீட்டுக்கு ஏதோ ஒன்று வாங்கினேன் வீட்டுக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று வாங்கினேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஷாப்பிங் போகக்கூடிய நேரமா இருக்கு கன்னிராசிக்கு. அதனால அது சுப செலவாக தான் இருக்க போகுது. ஆனா அதுல 1க்கு 2 தடவை பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்லைன் ஷாப்பிங் நோ. என்ன மேடம் என் வாழ்க்கையால தான் ஓடிட்டு இருக்கு இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னா வேற வழியே இல்லை. பேசிக்காக நம்ம நல்லவங்க தான், கொஞ்சம் சோம்பேறி, வெளிலலாம் போய் வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. நம்ம வீட்லயே உட்காந்து ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு ஆர்டர் பண்ணீங்கன்னா 50 ரூபா ஐட்டம் 5 ரூபா ஐட்டமா வரும். அப்புறம் டென்ஷன் ஆகிக்குவீங்க. அதனால ஆன்லைன் ஷாப்பிங், ஏன்னா இங்கே புதன் வக்ரத்துல இருக்காரு, அது ரொம்ப ரொம்ப கவனம். புதன் தான் ஆன்லைன் ஷாப்பிங். ராகு வேற அப்படியே உங்களை பார்த்துட்டு இருக்காரு, எப்படா நீ மாட்டுவ அப்படின்னு. அதனால கன்னிராசி நேயர்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ஒரு மாசம் தானே, ஒன்றும் ஆகாது, பர்ஸ் பத்திரமா இருக்கும். அதனால ஆன்லைன் ஷாப்பிங் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டுல சண்டை போடுறது, டயத்துக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு சொல்றது, இட்லிக்கு சட்னி வைக்கலன்னு சண்டை போடுறது, இருக்கிறத வச்சு சாப்பிடாம எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அதுக்காண்டி வீட்டுல திட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா 12ல சூரியன், குடும்பத்துல வாக்குவாதம் வரும். அதனால அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுல சண்டையெல்லாம் போடாதீங்க. ஒரு மாசம் எதாவது கொடுக்குறாங்களோ சாப்பிட்டு பேசாம இருந்துட்டீங்க அப்படின்னா இனி வரும் காலம் சுகமா இருக்கும். இல்ல இப்பயே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். அதனால குடும்பம் குடும்பம் சார்ந்தப்பட்ட விஷயத்தில் கவனமா இருக்கணும். பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய அடுப்பரங்கில் கவனம். திரும்ப திரும்ப சொல்றேன், குக்கர்ல தூக்கி அடிக்கிறது, அப்புறம் பால் காய்ச்சும் போது பிரச்சனையாருது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். பயமுறுத்தல, உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறேன். எச்சரிக்கையா இருங்க. ஏதாவது விசில் விசில் இல்லை, ஏதாவது வாஷர்லாம் போயிடுச்சுன்னா உடனே பார்த்து மாத்திக்கோங்க. கிச்சனில் ஏதோ ஒரு சில சில தொந்தரவுகள் இல்லை சில சில சங்கடங்கள் வருவதற்கான நேரமா இருக்கு. ஏன்னா செவ்வாய் பார்த்துட்டு இருக்காரு, ரொம்ப முக்கியம். மூணாம் பார்வையா செவ்வாயுடைய பார்வை பட்டுட்டு இருக்கு. காரணம் இல்லாம நான் எதையும் சொல்லல. அதனால செவ்வாய் அங்க உட்காந்துட்டு மிதுனத்துல உட்காந்து உங்களை 4 3 பார்வையா உங்களை தான் பாக்குறாரு. அந்த செவ்வாய் அப்படின்றது உங்களுக்கு பிளஸ்ஸான ஆள் கிடையாது. நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீ தீ சம்பந்தப்பட்ட விஷயம், கிச்சன்ல தான் நெருப்பு தான் நம்ம அதை யூஸ் பண்ண போறோம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குக்கர் வாஷர் இருந்தா வாஷர் மாத்திடுங்க. யார் யார் கேஸ்கெட் அதனை தூக்கி அடிக்கிறதுக்கான நேரம், பால் பொங்கி விடுறதுக்கான நேரம், இதெல்லாம் இருக்கு. இதுல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ஐயோ மனசு சங்கடப்பட்டுக்காதீங்க. விளக்கேத்தனே உடனே அணைஞ்சு போச்சு அப்படின்னு தேவையில்லாத ஒரு மனசங்கடத்துக்குள் பெண்கள் ஆளாகாதீங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கு. நம்ம எப்பயுமே யார் சொல்றதையும் கேட்க மாட்டோம். இப்பயும் அதே மாதிரியே இருந்துப்போம். யாராவது சொல்றதை கேட்டு அதனால வம்பு வழக்குல மாட்டிக்காதீங்க. ஜாலியா இருங்க. கன்னிராசினர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீட்டு உறுப்பினர்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகளில் கவனம் தேவை. மூணாவது உங்களுடைய அடுப்பங்கரையில் கவனம் தேவை. வீட்டுல ஏதோ வீட்டுக்கான பராமரிப்பு செலவு ஆண்டவே உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அதை போய் பண்ணிட்டீங்க அப்படின்னா இல்லாட்டி அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் எத்தனை அடுத்த மாசம் தான் நீங்க பாப்பீங்களோ தெரியாது, அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. கன்னிராசி டக்குன்னு ஒரு வேலையை செய்யவே மாட்டீங்க. அதுக்கு ஒரு டேட்டா எடுத்து அது ஓகேவா இல்லையான்னு பார்த்து அதை பண்ணணுமா பண்ண வேணாம், அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு என்ன சொல்றது ஒரு ஆய்வு களஞ்சியம் நீங்க. நான் தான் சொல்றேன், ஒரு மிதுனராசி ஒரு என்சைக்ளோபீடியோனா கன்னிராசி ஒரு ரிசர்ச் சென்டர். நீங்க பண்ணி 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 நீங்க முடிக்கிறதுக்குள்ள அந்த பைக் முடிச்சு அடுத்த பைக்கே அவன் இன்ட்ரோ கொடுத்துருவான். அந்த அளவுக்கு ஆயிடும். ஐயோ வடை போச்சேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அதனால எதையுமே டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய காலத்தில் இருந்து கொள்ளுங்கள்.
4ஆம் இடத்திற்கு செவ்வாய் பார்வை 4ஆம் பார்வையா உங்க மேல படுறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. புருஷன்கிட்ட சண்டை போடாதீங்க, புருஷனெல்லாம் படுத்தாதீங்க. கன்னிராசி பெண்கள் கொஞ்சம் அப்படி கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஏதாவது அவர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி கன்னிராசி நேயர்கள் பெண்களிடம் உங்களுடைய வீட்டுக்கார மாட்டேன் எதையாவது சொல்லி வம்பு வழக்கு வாங்கிட்டு வர்ற இட்லியும் இல்லாம பண்ணிக்காதீங்க. அதனால தயவு செஞ்சு குடும்பத்தில் கவனம் தேவை. 12லயும் சூரியன் இருக்கான். சுகஸ்தானம் ஆகிய குடும்பஸ்தானத்தை 4ஆம் பார்வையா அங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு செவ்வாய். இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த தடவை அமைதியா இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. எதுவுமே குறையே கிடையாது. பெண்களால் பெருமை, உறவினர்களால் பெருமை, மற்றவர்களால் பெருமை, எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கூடி வரதுக்கான காலம். எக்ஸ்பெஷலி குழந்தைகளால் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க கன்னிராசினியர்கள். அதுக்கு அவங்க ஏதோ ஒரு அவார்டு வாங்கினாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய கால பீரியடா இந்த ஆவணி மாசம் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கு. அதனால அதை பத்தி கவலையப்படாதீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் மற்றவர்களை நம்பி சில விஷயங்கள் சொல்லுவதிலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதை தாண்டி யோசிச்சுட்டே இருக்காதீங்க, செஞ்சிருங்க. இந்த தடவை வந்து டக்கு டக்குன்னு காரியத்துல ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா செவ்வாய் அங்கிருந்து உங்களை தூண்டுவார், ஏய் ஸ்பீடா பண்ணு, ஸ்பீடா பண்ணு, ஸ்பீடா பண்ணுன்னு. அப்ப இந்த ஸ்பீடா பண்றதுல என்ன ஆகும்னா ஒரு பதட்டம் வந்துடும். சொல்றது புரியுதுல? இது வரைக்கும் அப்படியே பொறுமையா இருந்து ஒண்ணு பண்ணிருப்பீங்க, அங்க போனா மஞ்சள் கலருக்கு பதிலா பச்சை கலர் எடுத்துட்டு வந்துருவீங்க. அப்போ நிதானமே பிரதானம் அப்படி இருக்கணும் கன்னிராசினியர்கள். இந்த தடவை நிதானமா இருங்க. கன்னிராசினியர்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.